Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் கொலு எப்படி வைக்கிறதுன்ற முறையை வந்து சிலது பார்க்கலாம். first time golu வைக்க போகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நவராத்திரின்றது இந்த ஒம்பது நாளும் நம்ம அம்பிகையை வழிபடணும். இந்த நவராத்திரி கொலுவில் நம்ம பார்த்திங்கன்னா வந்து முதல் மூணு நாள் வந்து துர்காவும், ரெண்டாவது மூணு நாள் வந்து லக்ஷ்மியும், மூணாவது மூணு நாள் சரஸ்வதியும் வழிபடணும். பத்தாவது நாள் விஜயதசமியோட கொலு வந்து முடிவடையும். நவராத்திரியில் கலசம் வச்சு வழிபடுறது ரொம்ப முக்கியம். கலசம் வைக்கிறதுக்கு முன்னால் மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சு வச்சுட்டு கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கலசம் வைக்கிறத வந்து பார்க்கலாம். கலசம் வைக்கிறதுக்கு சொம்பு பார்த்திங்கன்னா வெள்ளி, பித்தளை, செப்பு இது மூணில் எது வேணால் இருக்கலாம். எவர் சில்வர் வந்து இருக்கக்கூடாது. கலசத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா பன்னீர், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை போல் வாசனை பொருளெல்லாம் வந்து போட்டுக்கலாம். எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் காயின்ஸ் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே மாயிலை கொத்து வச்சு பஞ்சு தேங்காயில் மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சு வைக்கலாம். தேங்காவுக்கு முகம் வச்சு அலங்காரம் பண்ணுறது அவங்கவுங்களோட விருப்பம். கொலு வைக்க முடியாதவங்க கூட இந்த கலசம் மட்டுமே வச்சு நம்ம ஒம்பது நாளும் வந்து பூஜை வந்து செய்யலாம். கலசம் வைக்கிறதுக்கு மணப்பலகையோ இல்லை இதை போல் மண்டபமோ வந்து ரெடி பண்ணிக்கலாம். சில பேர் வந்து குழுப்படியிலே வந்து கலசத்தை வந்து மேல் படியில் வைப்பாங்க. குழுப்படிக்கு கீழேயும் மணப்பலகை போட்டு கலசம் வந்து வைக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்து விளக்கு வந்து வைக்கலாம். கலசம், கொலுப்படி இதெல்லாம் வந்து கிழக்க பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. கலசத்தை வச்சதுக்கப்புறம் அதை வந்து அசைக்கக்கூடாது. கலசத்துக்கு தினமும் வந்து பூ போட்டு நைவேத்தியம் பண்ணி பூஜை வந்து செய்யணும். இந்த நவராத்திரியிலையும் நம்ம காலையிலையும் மாலையிலையும் நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு ஆரத்தி வந்து எடுக்கணும். இந்த கலசத்தில் அம்பிகையை ஆவாகனம் பண்ணி முதல் மூணு நாள் துர்க்கையாகவும், ரெண்டாவது மூணு நாள் லக்ஷ்மியாகவும், மூணாவது மூணு நாள் சரஸ்வதியாகவும் நம்ம பூஜை செய்யலாம். ஒவ்வொரு நாளும் நவராத்திரிக்கு நம்ம அம்பிகைக்கு ஒரு பெயர் வந்து இருக்குது. அந்த பெயரை நம்ம எழுதி வைக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூக்களையும் இலைகளையும் வந்து அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித நைவேத்தியம் செஞ்சு வழிபடலாம். ஒவ்வொரு விதமான சுண்டல் வந்து செஞ்சு கூட நைவேத்தியம் பண்ணலாம். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி சிலைகள் வீட்டில் இருந்தால் அதுக்கு அபிஷேகமும் பண்ணலாம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித அபிஷேகம் வந்து பண்ணலாம். நான் வந்து லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து எங்கள் வீட்டில் நவராத்திரி கொலு வந்து எப்படி வைக்கிறேன், எப்படி பூஜை செய்யணுன்ற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட ப்ளேலிஸ்ட்டு லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த நவராத்திரியில் முக்கியமான ஒன்று, இந்த நவதானியம் வந்து நம்ம முளைக்கட்டி பூஜை செய்யறது. நவதானியங்களை நம்ம நல்லா ஊற வச்சுட்டு முளை கட்டிட்டு அதை வந்து மண்ணில் வந்து கொஞ்சம் போட்டு வைக்கணும். இந்த ஒம்பது பத்து நாளில் அது நல்லா வந்து செடி வந்து வரும். இதை போல் செய்யறதுனால நமக்கு நவகிரகங்களோட அனுகிரகமும் கிடைக்கும். நிறைய பேர் நவதானியம்னா வந்து கம்பு கேவுருன்னு சொல்லிட்டு வேறு தானியங்களை வந்து சேர்த்து முளை கட்டி வைக்கிறாங்க. அது வந்து சரி கிடையாது. நவதானியன்றது நவகிரகங்களுக்கு உரிய ஒம்பது தானியம். கம்பு, கேழ்வரகு, கடுகு இதெல்லாம் வந்து நம்ம முளை கட்டிட்டு பார்க்கு அதை போல் நம்ம செட் பண்ணக்குள்ளே அதில் வந்து நம்ம வைக்கலாம். இந்த நவதானிய செட்டு நம்ம பூஜை பொருள்லாம் வந்து விற்கிற கடைகளில் வந்து கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் கொலுப்படி வந்து பார்க்கலாம். கொலுப்படி வந்து பார்த்திங்கன்னா மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இருக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற போல் நம்ம இந்த அளவில் வச்சுக்கலாம். கொலு முதல் படியிலேருந்து கடைசி படி வரைக்கும் எந்த விதமான பொம்மைங்கள்லாம் எந்தெந்த படியில் வைக்கணுன்றத வீடியோ வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து போட்டிருக்கேன். லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொலு படியில் முக்கியமாக வந்து மண்ணாலான பொம்மை வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் டைம் வந்து கொலு வைக்கிறவங்க வந்து கொலு படியில் எந்த மாதிரி பொம்மையெல்லாம் வந்து வைக்கலான்ற வீடியோ வந்து நான் அடுத்ததாக வந்து போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.